என்னங்க, நானும் இல்ல உங்க தம்பியும் இல்ல, அதனால தம்பி ஒய்ஃப் கூட நல்லா ஜாலியா ஊர் சுத்திக்கிட்டு லைஃபை என்ஜாய் பண்றீங்க போல.
அடச்சி வாய மூடு. நீ செஞ்ச தப்பு உனக்கு பெருசா தெரியல. இப்பவும் நீ poomariய தானே குறை சொல்ற. ஜீவா, தயவு செஞ்சு இவளை வெளியிலேயே விட்டுறாதீங்க, அவ உள்ளேயே இருக்கட்டும்.
ஆமா ஆமா, நான் உள்ள இருந்தா தானே நீ உன் தம்பி பொண்டாட்டி கூட ஜாலியா ஊர் சுத்தலாம். சீ, வாய மூடு. ஏய், நீ வாய மூடுடி. நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவ. நீ பார்த்த உன் புருஷனுக்கு 5 பைசாக்கு வழி இல்ல, ஒன்னத்துக்கு பிரோஜனம் இல்லாதவன்னு வேணும்னே சண்டை போட்டு அவனை பேக் பண்ணி அனுப்பிட்ட. அப்புறம் அவங்க அண்ணன் கொஞ்சம் காசு உள்ள பார்ட்டினால வளைச்சு போடலான்னு பிளான் போடுற. அதனால தானடி இப்படி சுத்திக்கிட்டே இருக்கான் என் புருஷன் கூட.
கீர்த்தி, வார்த்தையை அளந்து பேசு, இல்லனா பல்ல உடைச்சு கோயில கொடுத்துருவேன். போதும், நிறுத்துங்க. உங்க குடும்ப சண்டையெல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கோங்க. சாரி ஜீவா, என்ன விஷயமா வர சொன்னீங்க? உங்க பொண்டாட்டி கீர்த்தியே அவ வாயால உண்மைய ஒத்துக்கிட்டா. எல்லா தப்பு பண்ணதுக்கு அவ தான் காரணம்னு. அதான் தெரியுமே சார், அவ என்னைக்கு எங்க வீட்லயே போனை விட்டுட்டு போனாலும் அப்பவே புரிஞ்சிருச்சு எல்லா தப்பும் இவ தான் பண்ணிருக்கான்னு. அவ போன் இல்லாம தான் ஒரு நிமிஷம் இருக்க மாட்டாளே. அடியே, poomariக்கு தீங்கு பண்ணணும்னு நினைச்சியே, உன் நிலைமை இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தியா? இனிமே லைஃப் லாங்கா நீ இங்க தாண்டி இருக்கணும்.
என்ன ஜீவா, மனசாட்சியே இல்லாம இன்னொரு பொண்ணு முன்னாடி உங்க பொண்டாட்டியை இப்படி திட்டுறீங்க? சரி, ஏதோ தப்பு நடந்து போச்சு, அதுக்காக இப்படியா பேசுவீங்க?
ரம்யா, உன் மேல எனக்கு மரியாதை இருந்துச்சு, ஆனா இப்போ சுத்தமா இல்ல. என் பொண்டாட்டி எப்போ உன் கூட சேர்ந்தாலோ அப்போத்துல இருந்து தான் அவ பண்றது எல்லாமே தப்பு தப்பா இருக்கு. ஏன்னா இந்த கீர்த்திக்கெல்லாம் அவ்வளவு மூளையே கிடையாது. நீ சொல்லி சொல்லி தான் இவ இப்படி ஆடிட்டு இருக்கா. உங்க அப்பா எப்படிப்பட்டவரு, அவருக்கு பிறந்த பொண்ணா நீ? நீயும் ஒரு பொண்ணு தானே. poomariக்கு எப்படி துரோகம் பண்ண உனக்கு மனசு வருது?
எதுக்குங்க இப்ப ரம்யாவை திட்டிட்டு இருக்கீங்க? அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நான் தான்.
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும்டி. உன் போனை விட்டுட்டு போனியே, ஹிஸ்டரிய செக் பண்ணா 2 மாசமா நீ ரம்யா கூடவே தான் டச்ல இருக்க.
ஆமா, ரம்யா எனக்கு ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டு கிட்ட பேசாம?
ஃப்ரெண்டு கிட்ட பேசலாம்டி, அதுக்காக ஒரு நாளைக்கு 10 வாட்டியா கால் பண்ணுவேன்.
கார்த்தியத்தா விடுங்க, இவளை திட்டினா மட்டும் இப்ப என்ன ஆக போகுது? அவ பண்றதை தான் பண்ணுவா. ஏய் நிறுத்தடி, நீ எல்லாம் பேசாத சரியா? உன் குணம் தெரிஞ்சுதானடி உன் புருஷன் உன்னை விட்டுட்டு ஓடிட்டான். ச்சே, அந்த இளவரசி பொண்ணுதான் பாவம், நல்ல பொண்ணு, உன்னால அவளுக்கும் வாழ்க்கை போயிடுச்சு.
ஏய் நிறுத்தடி, அவளே பாவம் சிவாவை பிரிஞ்ச சோகத்துல இருக்கா, நீ மேன் மேல குத்தி காட்டிட்டே இருக்க.
ரம்யா பாத்தியா, அவளுக்காக இவர் சப்போர்ட் பண்றதும் இவருக்காக அவ சப்போர்ட் பண்றதும். ச்சே, எனக்கே பார்க்க பிடிக்கலடி. நீ எப்படிதான் தாங்கிட்டு இருக்கியோ தெரியல.
அதான் இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்கிற வரைக்கும் நீ ஒரு நாளும் உருப்பட மாட்ட.
என்னங்க அதை விடுங்க, என்னாலலாம் இங்க இருக்கவே முடியாது. சீக்கிரமா என்ன வெளியில எடுங்க.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது. என்ன, நீ உள்ளேயே இருந்து கொலிய தின்னடி, வீட்டு பக்கம் வந்துடாத.
சீ, நீங்களாம் ஒரு புருஷனா?
ஐயோ நிறுத்துங்க, இது ஒண்ணும் உங்க வீடு கிடையாது. ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? poomari, கார்த்திக், நீங்க 2 பேரும் வீட்டுக்கு கிளம்புங்க.
சரி ஜீவா, சிவா பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சுதா?
இல்ல poomari, இப்போதைக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. கிடைச்ச உடனே நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
சரி ஜீவா, உடனே எனக்கு சொல்லு, நாங்க வரோம். கார்த்தியத்தா வாங்க போலாம். ஏண்டி இவ்ளோ சொல்லியும் என் புருஷனையே தான் கூப்பிட்டுட்டு இருக்க?
poomari, இவ ஏதோ லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா, நீ ஏதோ மனசுல எடுத்துக்காத. வா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
வரேன் கார்த்தியத்தா. என்னங்க என்னங்க நில்லுங்க.
கொத்தாத, ரெண்டு பேரும் எந்திரிங்க, உள்ள போங்க.
உள்ளனா?
ஓ, உனக்கு புரியாதுல. இந்திரா, இந்திரா இங்க வாங்க.
சொல்லுங்க சார்.
இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள போடுங்க. நான் இல்லாத நேரம் இவங்களுக்காக யார் வந்து பேசினாலும் நீங்க அலோ பண்ணாதீங்க. உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, புரியுதா?
Okay sir.
கீர்த்தி என்னடி அப்படியே இருக்க? உங்க அம்மா கிட்ட சொல்லியாச்சு, உங்க அப்பா மூலமா நம்மள வெளியில எடுக்க சொல்லலாம்ல. இந்த வெயிலுக்குலாம் ஏசி இல்லாம எப்படிடி இருக்க முடியும்? உள்ள லாக்அப்ல இருக்கிறதெல்லாம் கஷ்டம்டி. எனக்கு மட்டும் என்ன இங்க இருக்கணும்னு ஆசையா? எங்க அம்மாக்கு எப்படியும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கோண்டி. அப்பா கொஞ்ச நேரத்திலே வந்துருவாரு, நம்ம சீக்கிரமா வெளியில போயிடலாம்.
ஓ, ரெண்டு பேரும் இந்த ஆசையில வேற இருக்கீங்களா? சார் சொல்லிட்டு போனதை கேட்டீங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் வெளியில போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
வேணும்னா பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க ரெண்டு பேரையும் வெளியில எடுக்கிறதுக்கு எங்க அப்பா வருவாரு.
அடச்சே, ரெண்டு பேரும் எந்திரிங்கடி.
என்ன மேடம் வாடி போடின்னு மரியாதை குறைவா பேசுறீங்க? நாங்க யாருன்னு தெரியும்ல.
நீ யாரா வேணா இருந்துட்டு போ, தப்பு செஞ்ச உனக்கெல்லாம் என்ன மரியாதை? இப்ப எந்திரிக்கிறியா இல்ல கம்பு எடுக்கவா?
சை, இருங்க.
இன்னைக்கு தானே உள்ள வந்திருக்கீங்க, இனிமே நாங்க குடுக்கற ட்ரீட்மெண்ட்ல உங்க வாய் தன்னால அடங்கும்.
கீர்த்தி என்னடி இப்படி எல்லாம் பயமுறுத்துறாங்க?
ஏய், இதுக்கே பயந்தா எப்படிடி? இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் இன்னும் நிறைய இருக்கு, உள்ள வாங்க.
என்னங்க குழந்தைய ஜாக்கிரதையா பாத்துக்க கூடாதா? ரோட கிராஸ் பண்ணி அப்படியே ஓடி வரா. குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுனா? பிள்ளைய பாத்துட்டு தாம்மா இருந்தோம், உன்னை பார்த்த உடனே ஓடியே வந்துட்டோம்மா. அஞ்சலி அம்மா. என்ன சொல்லும், என்ன பார்த்து அஞ்சலின்னு சொல்லிட்டு இருக்க? நீ பாக்குறதுக்கு அப்படியே இறந்து போன அஞ்சலி மாதிரியே இருக்க. ஆமாமா, இறந்து போன அஞ்சலி தான் இந்த பிள்ளைய வளர்த்த பாத்துக்க. அப்போ உங்களுக்கு அஞ்சலிய தெரியுமா? ஆமா தெரியும், அவள மாதிரியே இருக்கிற நீ யாரு? என் பேரு சந்தியாக்கா. அஞ்சலி வேற யாரும் இல்ல, என்னோட பெரியம்மா பொண்ணு. அவ எனக்கு அக்கா. அப்படியாமா? ஆனா பாக்க நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கியம்மா. ஆமாமா, அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க. அப்புறம் நான் கேட்கணும்னு இருந்தேன், உங்களுக்கு poomari அக்காவை தெரியுமா? ஆமா, poomari என் தங்கச்சி தான். என்னாச்சு? ஓ, இப்போதான் புரியுது, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா? அதான் ஜாட நல்லா ஒட்டுது. நான் அவங்க கம்பெனில தான் ஒர்க் பண்றேன். ஓ அப்படியா? ஆமாக்கா. அஞ்சலி அம்மா, என்ன தூக்குங்க, வாங்க நம்ம நம்ம வீட்டுக்கே போலாம். நம்ம வீடுனா எந்த வீடுமா? எனக்கு புரியல. ஏம்மா, உங்க அக்கா அஞ்சலி வீட்டை தாம்மா சொல்லிட்டு இருக்கா. ஓ அப்படியா? எனக்கு அஞ்சலி அக்கா வீடெல்லாம் தெரியாதுமா. என்ன ஆச்சரியமா இருக்கு, பெரியம்மா பொண்ணுன்னு சொல்ற, ஆனா உங்க அக்கா வீடு கூட உனக்கு தெரியாதா? இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு. இல்லக்கா, எங்களுக்கும் அஞ்சலி அக்காவோட அம்மாவுக்கும் கொஞ்சம் பிரச்சனைக்கா. அதனால அவங்க எங்களை கல்யாணத்துக்கு கூட கூப்பிடல. அப்புறம் எப்படிக்கா எனக்கு அவங்க வீடெல்லாம் தெரியும்? என்னம்மா, அஞ்சலி இறந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுங்களா? அப்ப நீங்க வந்திருப்பீங்களா? இல்ல ஆண்டி, எங்களுக்கெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிய வந்துச்சு அஞ்சலி அக்கா இறந்துட்டாங்கன்னு. அப்படியா? அப்ப சுத்தமா உங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்ல போல இருக்க. ஆமா ஆண்டி.
சரி சந்தியா, உனக்கு எப்பயாச்சும் டைம் கிடைச்சதுன்னா நீ எங்க வீட்டுக்கு வா, சரியா? இப்போ எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க கிளம்புறோம். ஆ சரிக்கா. முடியாது, நான் அஞ்சலி அம்மா கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் வருவேன். இப்போ வீட்டுக்கு வர மாட்டேன். மாயா, விளையாடிட்டு இருக்காத. அவ ஒண்ணும் உன் அஞ்சலி அம்மா கிடையாது, அவளோட தங்கச்சி. இவ பேரு சந்தியா, புரியுதா? ஆஹா, நீங்க பொய் சொல்றீங்க. இது என் அம்மா அஞ்சலி அம்மா தான். என்னத்த பாத்துட்டே இருக்கீங்க? அவளை இழுத்துட்டு வாங்க போலாம். ஆ சரிம்மா. மாயா, நம்ம வீட்டுக்கு போலாம் வாமா. அஞ்சலி அம்மா வீட்டுக்கு இன்னொரு நாள் போய்க்கிடலாம். நான் வர மாட்டேன். நான் அஞ்சலி அம்மா கூட தான் இருப்பேன். கொஞ்ச நேரம் பாட்டி, ப்ளீஸ். வேண்டாமா, இன்னொரு நாள் பாத்துக்கிடலாம். அந்த அக்காக்கு வேலை இருக்கும், வா. முடியாது. அஞ்சலி அம்மா வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். அத்தை, இவகிட்ட கெஞ்சிட்டே இருந்தா வேலைக்கே ஆகாது. அவளை அப்படியே இழுத்துட்டு வாங்க. ஐயோ இருங்க இருங்க, குழந்தையெல்லாம் அப்படி பண்ணாதீங்க. பாவம் அவ ரொம்ப ஆசைப்படுறா. நானும் அஞ்சலி அக்கா வீட்டுக்கு போனதே இல்ல. நீங்க எல்லாரும் சேர்ந்து வரீங்களா? நம்ம வேணா கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துடலாம். பூமிகா, நம்ம மாயாவை இப்படியே கூட்டிட்டு போனோம்னு வையேன், வீட்டுக்கு போன பிறகு கிடந்து அழுதுகிட்டே தான் கிடப்பாமா. கொஞ்ச நேரம் தானே, அஞ்சலி வீட்டுக்கு எல்லாரும் போயிட்டு வந்துருவோமே. பூமிகா, அஞ்சலி இறந்ததுக்கு அப்புறம் நம்மளும் அவ வீட்டுக்கு போகவே இல்லலாமா. அத்தை என்னத்த, வீட்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு. துணியை ஊற வச்சிருக்கோம், போய் சமைக்கணும். இன்னொரு நாள் பாத்துக்கலாம் அந்த அஞ்சலி வீட்டுக்கு போறதெல்லாம். சரி ஆண்டி, பாவம் அவங்களுக்கும் வேலை இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கும் கொஞ்சம் அர்ஜென்ட்டான வேலையெல்லாம் இருக்கு. நம்ம வேணா நாளைக்கு போகலாமா? அதுவும் சரிதாம்மா. ஏம்மா, மாயா கிட்ட நீ சொல்லி கொஞ்சம் சமாதானப்படுத்துமா. சரிங்க ஆண்டி. மாயா குட்டி, நான் சொன்னா கேப்பல? கேப்பம்மா, சொல்லுங்க. இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குமா. நம்ம எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு அஞ்சலி அம்மா வீட்டுக்கு போலாமா? சரிம்மா. அடடடா, மாயா வெரி குட் கேர்ள். அம்மா. என்ன போற போக்க பார்த்தா இந்த மாயா அவ கூடயே ஒட்டிப்பா போலயே. அந்த அஞ்சலி போயிட்டான்னு நிம்மதியா இருந்தேன், இப்போ அவ உருவத்திலே இன்னொருத்தி வந்திருக்கா. இதோட என் நிம்மதியே போச்சு. அக்கா, எனக்கு உங்க போன் நம்பர் அப்படி இல்லைன்னா அட்ரஸ் சொல்றீங்களா? சாரிமா, நானே இப்பதான் உன்னை பார்த்து பேசி பழகிருக்கேன். அதுக்குள்ள போன் நம்பர் அட்ரஸ் நான் எப்படி தர முடியும்? என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன திட்டுவாரு. நாளைக்கு 4 மணிக்கு இதே இடத்துல வந்துரு, நம்ம மீட் பண்ணிக்கலாம், சரியா? ஆ சரிக்கா. எவ்வளவு உஷாரா போன் நம்பரையும் அட்ரஸையும் கேக்குற. உனக்கு நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் டெய்லி பயந்துட்டே இருக்கணுமா? நீ பிள்ளைய பாக்குறேன் பாக்குறேன்னு அடிக்கடி வீட்டுக்கு தேடி வந்துருவ. அப்புறம் மாயா உன்கிட்ட ஒரேடியா ஒட்டிக்கிட்டானா என்னால இதெல்லாம் தாங்கவே முடியாது. எதுக்கும் இந்த சந்தியா கிட்ட நம்ம கொஞ்சம் உஷாரா தான் நடந்துக்கணும்.
மருமகளே, உன் வளகாப்புக்காக அத்தை சேலை எடுத்துட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாருமா.
வாவ் அத்தை, புடவை ரொம்ப சூப்பரா இருக்கு.
எனக்கு இந்த காம்பினேஷன் கூட ரொம்ப பிடிக்கும்.
பரவாயில்லையம்மா, உனக்கு பிடிச்சிருக்குல்ல, ரொம்ப சந்தோஷமா. ஜாக்கெட் வேணா பக்கத்துல தெரிஞ்ச டெய்லர் தான் இருக்காரு, அவர்கிட்ட கொண்டு கொடுத்துடட்டுமா?
நோ நோ ஆண்டி, நான் நார்மல் பிளவுஸ்லாம் போட மாட்டேன். நான் ஒரு நல்ல டிசைன் ஒன்னு பார்த்து வச்சிருக்கேன். நான் ஆரி வர்க் போட்ட பிளவுஸ் தான் போடுவேன்.
அப்படியாம்மா, சரி நீ வேணா பார்த்து வை, என் மொவன்ட்ட கொடுத்து விடு என்ன?
ஓகே ஆண்டி, ஃபங்க்ஷனுக்கு நீங்க சாரி வாங்கிட்டீங்களா?
பரவாயில்லையம்மா, மாமியார் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க, நல்ல அக்கறையா தான் கேட்க.
பின்ன ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே நியூ Dress போட்டா தானே நல்லா இருக்கும்.
புது Dress எல்லாத்துக்கும் எடுத்தாச்சுமா. உனக்கு, என் மொவளுக்கு, உன் புருஷனுக்கு, எனக்கு எல்லாருக்கும் எடுத்துட்டோம்.
ஓ அப்படியா ஆண்டி, எல்லாருக்கும் Dress எடுத்துட்டீங்க. ஓகே, தீபாவுக்கு என்ன சாரி எடுத்தீங்க?
என்னது, நான் இவளே வளகாப்புக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீ என்னன்னா இவளுக்கு புடவை எடுத்தியலான்னு கேட்க?
ஏன் நான் ஏன் காயத்ரி வளகாப்புக்கு வரக்கூடாது?
நீ 5 வருஷம் ஆகியும் மாசமாவே ஆகல, அந்த பிள்ளை இப்ப வந்தவா மாசமா இருக்கா, வரவிய போறவியெல்லாம் என்ன ஏதுன்னு ஒன்னதான் கேப்பாவ. உன் மனசு தானே சங்கடப்படும், அதான் சொன்னேன் வர வேண்டான்னு.
வாவ் கிரேட் ஆண்டி, ஃபர்ஸ்ட் மருமக மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு எவ்வளவு அருமையா யோசிச்சிருக்கீங்க.
அம்மா, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேமா. அப்புறம் ஃபுட், டெக்கரேஷன் எல்லாத்துக்கும் ஆர்டர் சொல்லியாச்சு.
ஏல வசந்த், ரூபா நிறைய ஆகுமோ?
இப்போதைக்கு ஒரு 1 lakh something வருதுமா. அதெல்லாம் பாத்துட்டு இருக்க வேண்டாம். நம்ம குடும்பத்துல நடக்க போற முதல் ஃபங்க்ஷனுமா. என் காயு செல்லத்துக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா?
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. என்னங்க அத்தை என்ன வளகாப்புக்கு வர வேண்டாம்னு சொல்றாங்க.
ஏமா, ஏன் தீபா வர வேண்டான்ற?
ஏல ஒரு காரணமா தான் சொல்றேன்ல, உன் பொண்டாட்டி ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டாம்.
ஓ அப்படியாமா? தீபா, அம்மா சொன்னா ஏதாச்சும் ஒரு காரணத்தோட தான் சொல்லுவாங்க. நீ வீட்டை பார்த்துட்டு வீட்லயே இரு, சரியா? நாங்க ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு சீக்கிரமா வந்துடும். ஒருவேளை உனக்கு தனியா இருக்க ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நீ வேணா உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரியா?
என்னங்க உங்ககிட்ட சொன்னா நீங்க அத்தை கிட்ட சொல்லி புரிய வைப்பீங்கன்னு பார்த்தா நீங்களே இப்படி பேசுறீங்களேங்க. எனக்கு வளகாப்ப பார்க்கணும்னு ஆசையா இருக்காதா? எனக்கு தான் அந்த குடுப்பனைய கடவுள் கொடுக்கல. ஒரு ஓரமா இருந்து பாத்துக்கிறேனே, ப்ளீஸ்ங்க.
மா, பாவமா இருக்குமா பார்க்கவே, ரொம்ப கெஞ்சரா. ஒரு ஓரமா வேணா இருந்துட்டு போகட்டுமே.
ஏல உன் பொண்டாட்டிக்கு அறிவே இல்லையா? ஏன் அவ இல்லைன்னா ஃபங்க்ஷனே நடக்காதா? மரியாதையா அவளை அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர சொல்லு.
அத்தை, நான் யாரையும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் ப்ளீஸ். தீபா, அத்தை சொல்ற மாதிரி நீ வராத. என் சைடு ரிலேஷனும் வருவாங்க. அவங்க எல்லாரும் நீ யாருன்னு கேட்பாங்க. என் ஹஸ்பண்டோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்னு அவனை இன்ட்ரோடியூஸ் பண்ண முடியுமா? முடியாதுல. அவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் வசந்துக்கு ஒரே ஒய்ஃப், அது நான் மட்டும்தான். ப்ளீஸ் நீ வீட்லயே இருந்துக்கோ.
காயத்ரி, கொஞ்ச நேரம் தானே, ஒரு ஓரமா இருந்துட்டு போகட்டுமே.
என்னங்க மூஞ்ச கொஞ்சம் பாவமா வச்ச உடனே உங்க முதல் பொண்டாட்டிக்கு ரொம்ப ஓவரா தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவ வந்தா நான் வர மாட்டேன். ஃபங்க்ஷனை அவளை வச்சு நடத்திக்கோங்க.
இருமா, கோவப்படாத.
பின்ன என்ன ஆண்டி, அவளும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாளா? நானும் இந்த ஃபங்க்ஷன்ல இருந்தா எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல ஆண்டி.
சரிம்மா, நான் பேசிக்கிறேன், நீ கோவப்படாத. இல்ல வசந்தே, இதுல நீ தலையிட்டு இருக்காத, வாய் மூடிட்டு போ. ஏதோ நல்ல காரியம் நம்ம வீட்டுல இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் நடக்குதுன்னு எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். என் சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்டுருவா போல இருக்கே.
சரி தீபா விடு, நீ பேசாம உங்க அம்மா வீட்டுல போய் ஒரு 4 நாள் இருந்துட்டு வா. ஏன்னா காயத்ரி வீட்டு சைடுல இருந்தும் வளகாப்புன்றனால ரிலேஷன்ஸ் எல்லாம் இங்க வந்துட்டு போவாங்க. நீ இருந்தா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா தான் இருக்கும். ஏன்னா வரவங்க போறவங்க எல்லாம் என்ன ஏதுன்னு கேட்பாங்க, அதான் சொல்றேன்.
சரிங்க. அப்பா, எப்படியோ இந்த தீபாவை கழட்டி விட்டாச்சு. இனிமே ஃபங்க்ஷனை ஜாலியா கொண்டாடலாம். இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, ஜோஷ்வா சார் கிட்ட நான் லவ் பண்ற விஷயத்த சொல்ல போறேன்.
என்னம்மா, நீ எங்க வீட்டுக்கு வர போற பிள்ளை, உனக்கு பிடிச்ச மாதிரி சேலை எடுத்தாதானம்மா நல்லா இருக்கும்.
ஐயோ பரவாயில்ல ஆண்டி, உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ நீங்க அதையே செலக்ட் பண்ணுங்க, நான் கட்டிக்கிறேன்.
என்னம்மா இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா? பெரியவங்க எடுத்து கொடுத்தாலே சேலைய பிடிக்கலன்னு அவிலே தான் செலக்ட் பண்ணுவாவ.
பரவாயில்ல ஆண்டி, நீங்க எந்த சாரி செலக்ட் பண்ணாலும் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும், நான் அதை கட்டிப்பேன் ஆண்டி.
ஏம்மா, உனக்கு எந்த சேலை பிடிச்சிருக்கோ அதை நீ வேணா போன்ல அனுப்பி விடுமா, நானும் ஜோசவும் பார்த்து எடுத்துக்கிடுறோம்.
ஆ சரி ஆண்டி. என்ன புடவை எடுக்கணும்ன்றாங்க? அப்போ ஜோஷ்வா சாருக்கு நிச்சயம் பண்ண போறாங்களா? அப்ப அந்த போன்ல பேசிட்டு இருக்கிறதா அந்த கல்யாணம் பண்ண போற பொண்ணா?
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். சுடலை, ரேவதி திரு, பிரேமலதா, திவ்யன்ஷா, அருண் பாண்டி, யதா கவி, தேவிகா, ஜோதிகா, மதிவந்தனி, கார்த்திக், இந்துமதி, சாய் சஞ்சனா, சாய் ஹரித்தியா, ரக்ஷிதா, Nixon, Manikandan, Sindhupriya, Nabisha, Punitha Ammu, Nandu, Jaya, Jerish John, Sri, Suchitra, Nithyanandam, Arun Raja, Shabana, Vishnu, Rani, Pavithra, Kumar, Sowdeeswari, Kanimozhi, Latha Murugan, Thangaraj Sangeetha, Shanthi Thiruvendagam, Dhanyasri, Reshma, Aisha Farveen, Aliya, Gokulasri, Anushya Devi, Vidyasri, Ramkumar, Prabhakar, Aruna Muthuraj, Dhanushika, Ajith Kumar, Punitha, Santhosh, ராகுல், Veera, Jasmine, Subramaniam, Anusham, Sekar, Sathyavani, Rachel Sharon, Anand, Ganesan Jayapal, Priya Pappa, Nesaranjan, Anujan, Preethi, Mahathi, Keerthu, Megadharshini, Chandra Vijendran, Megala. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?